பாகோடு பேரூராட்சியில் லஞ்சம் வாங்கி கைதான பெண் ஊழியர் சிறையில் அடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஞாறாம்விளை குற்றிக்காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்த ஜெபின் என்பவர், வீட்டு உரிமையாளரின் பெயர் மாற்றம் செய்து வீட்டு வரி ரசீது தரக்கோரி பாகோடு பேரூராட்சி அலுவலகத்தை நாடியுள்ளார். அப்போது அங்கு பணியில் இருந்த இளநிலை உதவியாளரான விஜி என்பவர் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெபின் குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கவே, அவர்கள் ஜெபினிடம் ரசாயன பவுடர் தடவிய பணத்தை கொடுத்து அனுப்பினார்கள். அப்போது ஜெபின் அந்த பணத்தை அலுவலகத்தில் இருந்த விஜியிடம் கொடுத்தபோது, அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கையும் களவுமாக கைது செய்தனர். இதற்கிடையே விஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்து பேரூராட்சி கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட விஜியை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார்கள். அப்போது அவரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து விஜி தக்கலை சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவர் மீது துறைவாரியாக நடவடிக்கை எடுக்கவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.